கோவை சரவணம்பட்டி பிபிஜி செவிலியர் கல்லூரியின் இருபத்தி ஆறாவது விளக்கேற்றும் விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது செவிலியர் துறையின் முன்னோடியான புளாரன்ஸ் நைட்டிங்கில் அம்மையாரை நினைவு கூறும் விதமாக செவிலியர் பட்டப்படிப்பு மற்றும் பட்டய படிப்பு பயிலும் செவிலியர் மாணவிகள் விளக்கினை கையில் ஏந்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்வதை ஒவ்வொரு செவிலியர் கல்லூரிகளும் மரபாக பின்பற்றி வருகின்றனர் கோவை சரவணப்பட்டி பகுதியில் உள்ள பிபிஜி செவிலியர் கல்லூரியில் செவிலியர் மாணவ மாணவிகள் ஆண்டு விலக்கேற்றும் விழா கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது கல்லூரியின் தாளர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற விழாவில் கல்லூரி துணை தலைவர் அக்ஷய் தங்கவேலு டாக்டர் ஸ்வேதா ஆகியோர் முன்னிலை வகித்தனர் விழாவில் கல்லூரி முதல்வர் டாக்டர் சித்ரா வரவேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கோவை மாவட்ட சுகாதார சேவை இயக்குநர் டாக்டர் அருணா பிபிஜி செவிலியர் கல்லூரியின் முன்னாள் மாணவரும் ஸ்ட்ரோமா மற்றும் காயம் பராமரிப்பு ஆலோசகருமான செவிலியர் சுரேந்திர பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர் நிகழ்ச்சியில் பத்தொன்பது பட்டய படிப்பு நூறு பட்ட மாணவர்கள் விலக்கேற்றி உறுதிமொழி எடுத்து கொண்டனர் விழாவின் இறுதியில் முனைவர் ஜெயபாரதி நன்றியுரை வழங்கினார் ஐட் இஸ் த லேம்ப்லைட்டிங் செர்மனி டுடேங்க ஜிஎன்எம் ஸ்டூடெண்ட் ஜிஎன் எம் அண்ட் பிஎஸ்சி நர்சிங் ஃபர்ஸ்ட் இயரில் எப்போவுமே நடத்துகிற ஃபங்க்ஷனுங்க இது அவங்களுக்கு இது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் பிகாஸ் திஸ் இஸ் த ஃபர்ஸ்ட் டே வென் தே லை லைக் த லேம்ப் அண்ட் தே கோ இன் டு த ஹாஸ்பிட்டல் ஃபார் த ஃபஸ்ட் டைம் அவங்க இதை பண்ணிவிட்டு உள்ளே போகும்போது ஒரு பிளட்ஜை எடுத்துக்குவாங்க ஹவு தே ஹேப் டு ஒர்க் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இதெல்லாம் க்ளியராக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்கள ஹாஸ்பிட்டலுக்குள்ளே அனுப்புறதுக்கு தான் இந்த செரமனி நர்சிங் இன்னைக்கு இந்த லேம்ப் லைட்டிங் விழா நடத்துகிறோம் இது வந்து ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கில் அம்மியார் அவங்களோட நினைவில் பண்ணுறோம் ஒன் டுவெண்ட்டி ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிறாங்க இந்த விழாவில் பிஎன்எம் இருபது பேர் பிஎஸ்சி நர்சிங்கில் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட் ஆறு வருஷம் ட்வெண்ட்டி லேம்ப் லைட்டிங் செல் பண்ணியிருக்கும் ஆல் எவ்ரி ஒன் எல்லாருமே நல்ல பிளேஸ்மெண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் பிளேஸ்மெண்ட் இருக்கும் இன்னும் டிமாண்ட் எல்லா இடத்துலையும் இருக்கிறதுனால ப்ளேஸ்மெண்ட்டுக்கு பிரச்சனையே இல்லை நல்ல இடத்துல நிறைய வெரைட்டி ஆஃப் போஸ்ட் க்ரியேட் ஆகிருக்கு அப்ராட்லேயும் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே நிறைய பேர் அப்ராடில் இருக்காங்க இங்கேயுமே நல்ல பொசிஷனில் இருக்காங்க